om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, அற்புதமான பேரதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இந்த நல்ல நாளில் உன் அப்பன் முருகன் உன் முன்னால் வந்து நிற்கிறேன்னா நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே அதிர்ஷ்டமாக மாறப்போகுதுன்னு தான் அர்த்தம். இப்போதாவது நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு முடி என் செல்வமே. தேடி வந்து நான் கொடுக்கும் அதிர்ஷ்டத்தை தட்டி விட்டு தாண்டி போயிட்டு அப்புறமா நான் நினச்சது எதுவுமே எனக்கு கிடைக்கல, நான் ஆசைப்பட்டதை நீங்கள் செய்யலைன்னு என் மீது வருத்தப்படாமல் இப்போதே நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுவிடு. இனிமேல் உன் வாழ்வில் நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் இருக்க போகுது. என்ன இத்தனை நாள் கொஞ்சம் கஷ்டத்தையும் காயத்தையும் வருத்தத்தையும் வேதனையும் நீ சந்திச்சிட்ட, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன் தெரியுமா? வாழ்க்கையில் முன்னேற துடிக்கும் எல்லாருக்குமே கஷ்டமும் பிரச்சனைகளும் தோல்விகளும் துன்பங்களும் வரத்தான் செய்யும். ஏன்னா காயம் இல்லாமல் காலம் எதையும் அவ்வளவு சுலபமாக கற்றுக் கொடுத்து விடாது என் செல்வமே. மனிதனாக பிறந்தவன் எல்லாருமே கஷ்டப்படணும், பிரச்சனையை சந்திக்கணும், அவன் சவால்களை தாண்டி தான் சாதிக்க முடியும் என எழுதப்பட்டிருப்பது தானே உலக நியதி. நீயும் அப்படி உன்னுடைய கஷ்டங்களையும் காயங்களையும் மறந்துதான் இந்த உலகத்தில் ஜெயிக்க போற. எப்போதுமே நீ எல்லா விஷயங்களையும் சார்ந்துதான் இருக்கிறாய். இந்த உலகில் மனிதனாக பிறந்துட்டாலே ஒருவரை இன்னொருவர் சந்திக்காமல், யாருக்கும் எதையும் எதுக்கும் கொடுக்காமல் எதிர்பாராமல் வாழவே முடியாது. எல்லா மனிதரும் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழக்கூடியவராக மாறியுள்ள இந்த சமூகத்தில் நீ ஏன் எப்பொழுதும் தனிமையாய் இருக்க வேண்டும் என யோசிக்கிறாய்? மனிதர்கள்னா முன்ன பின்ன முரண்பட்டவர்களாக, உன் கருத்தோட ஒத்து போகாதவர்களாக, உன் குணத்தோட ஒத்து போகாதவர்களாக இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல நீயும் சரி செய்து சமாளித்து வாழ வேண்டுமே தவிர, யாருமே எனக்கு தேவையில்லை, என் கூட யாரும் வந்து இருக்க வேணான்னு எந்த உறவையும் ஒதுக்கி வைத்துவிட்டு தனி ஆளாக இந்த உலகில் எதையும் சமாளித்து வாழ முடியாது என் செல்வமே. என்ன இந்த உலகத்தில் நிமித்த முடியாதது நாயின் வால் மட்டுமல்ல, சில பேரோட மனசையும் மாற்ற முடியாது, சில பேரோட குணத்தையும் எண்ணங்களையும் மாற்ற முடியாதுதான். அதற்கேற்றாற் போல நீ மாறிக்கோ. அவங்க அப்படிதான் தெரிகிறதல்லவா? அவர்களை எதுக்கு போகணுமோ அதுக்கு மட்டும் நாடிப்போ, எதுக்கு பேசணுமோ அதுக்கு மட்டும் பேசு. பேச்சையும் பழக்கத்தையும் அளவாய் குறைத்து கொண்டு தேவையான விஷயங்களுக்கு மட்டும் நீ பேசினா பழகுனா போதும். பலம் வாய்ந்த சிங்கங்களே கூட சில நேரம் வேடன் வச்ச பொறியில மாட்டிக்கும், வேடனோட வலையில சிக்கிக்கும். ஆனால் நரிகள் மாட்டுவதில்லை தெரியுமா? ஏன்னா சாதுரியமாக தைரியமாக திறமையாக சிந்திக்கக்கூடிய மனிதர்கள் எப்படிப்பட்ட விஷயத்திலும் தப்பிச்சிடலாம். ஏன்னா சாதுரியமாக வாழக்கூடியவர்களுக்கும் இங்கு பொறிகள் விரிக்கத்தான் படுகிறது. ஆனால் அவர்கள் எப்படி எந்த பிரச்சனையும் மாட்டாமல் தப்பிச்சுக்கிறாங்களோ அதே போல நீயும் எல்லாவற்றையும் திறமையாக சிந்திக்கக்கூடிய ஆளாக மாறிவிடு. இந்த உலகத்தில் இருக்கிறவங்கள நிறைய பேர் அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்றதுனா உடனே ஓடி வந்துடுவாங்க. ஆனால் ஊருக்கே உபதேசம் செய்பவர்கள் தனக்கென்று வரும்போது மட்டும் சில விதிவிலக்குகளை வைத்து கொண்டுதானே வாழ்கிறார்கள்.
உன் வாழ்க்கையிலையும் அப்படி யாராவது எதையாவது விதிவிலக்குன்னு வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிறதான் நீ செய்யணும்னு உனக்கு மட்டும் கட்டளையிட்டு உனக்கு மட்டும் அறிவுரை சொல்லி வாழ்பவர்களே ஆனால் அவர்கள் சொல்வதையெல்லாம் சரி சரின்னு கேட்டுக்கிட்டு உன்னுடைய மனசாட்சிப்படி நீ உன் வாழ்க்கையை வாழ்ந்தா போதும். அடுத்தவர் ஆயிரம் சொல்லுவாங்க, அதையெல்லாம் காதோட கேட்டுக்கோ. உன் மனசுக்குள்ளே இறக்கி அதை பற்றி யோசனை செய்ய வேண்டும் என்ற அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே. இப்போதெல்லாம் கோவில்களை விட பிரார்த்தனை கூடமாக எந்த இடம் அதிகமாக இருக்குன்னு தெரியுமா? மருத்துவமனைகள் தான். ஏன்னா நோயாளிகள் அதிகமாயிட்டாங்க. நோயாளிகளுக்கு உடல் பிரச்சனையை விட மனப்பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா எல்லாத்தையும் மனசில் போட்டு யோசிக்கிறாங்க, எல்லா விஷயங்களையும் யோசித்து குழம்பிக்கிறாங்க. கடைசியில் அது இதுன்னு எல்லாத்தையும் யோசித்து வருத்தப்பட்டு வீணாக்கி உடலையும் மனதையும் கெடுத்து கொண்டு ஆரோக்கியமற்றவர்களாக மருத்துவமனையில் 1000 பேர் குவிந்து கிடக்கிறார்கள் தானே. கோவிலை விட இப்போதெல்லாம் அதிக பிரார்த்தனை உள்ள இடமாக மருத்துவமனை மாறிவிட்டது. எல்லாரும் தான் சொந்தக்காரவங்களுக்கு சரியாகணும், இவங்களுக்கு நல்லதாகணும்னு மருத்துவமனையிலேயே பிரார்த்தனைகளாக மாறி இந்த தெய்வ பக்தியோடு வாழ்பவர்கள் அதிகமாகிட்டாங்க. என்ன ஒன்று, பக்தியினால எல்லாரும் வணங்கலை, பயத்தினால் பக்தியை வரவழைத்து கொண்டவர்களாக வாழ்வதுதான் கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருக்கு. திருமண மேடையை விட இப்போதெல்லாம் அதிக காதலோடும் கண்ணீரோடும் நிறைந்த இடமாக விமான நிலையம் மாறிடுச்சு. நிறைய பேர் இப்பெல்லாம் வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு சென்று வேலைக்கு பார்க்கக்கூடியவர்கள் அதிகமாயிட்டாங்க. கல்யாண மண்டபத்தில் தன்னை விட்டு பிரிஞ்சு போகிறாங்களே நினச்சி வருத்தப்படுற கண்ணீரை காட்டிலும், ஐயோ நம்ம ஊரை விட்டு நம்ம இந்த ஊரை விட்டு வேறு இடத்துக்கு போகிறாங்களே, தன்னுடைய சொந்த பந்தம் தன்னை விட்டு பிரியுதே, நம்ம இவங்களை விட்டு பிரிஞ்சு போகிறோமே, எப்படி சமாளிக்க போகிறோம், எப்படி அன்பும் பாசமும் இல்லாமல் தனியாக எல்லாத்தையும் சமாளித்து சரி கட்டி வாழ போகிறோன்ற வருத்தம் தான் இப்போது நிறைய பேரிடம் தெரிகிறதல்லவா? ஆக மொத்தத்தில் இறப்பின் போதும் அடுத்தவர் பிரிவின் போதும் தான் ஒருவருக்கு இன்னொருவருடைய அருமையே புரிய வருகிறது. என் அன்பு பிள்ளைகளே, பிரியும் போதும் அவர்களை விட்டு இழக்க நேரின் போதும் வருத்தத்தை உணராமல் மனிதர்கள் கூட இருக்கும்போதே அவங்களுக்கு உரிய மதிப்பையும் மரியாதையும் கொடுத்து அருமை பெருமையை புரிந்து அவர்களிடம் நன்றாக பேசக்கூடியவர்களாக பழகக்கூடியவங்களாக மாறிடுங்க. அதே நேரத்தில் நல்லவங்க மீது நட்பும் பாசமும் அன்பும் கொள்வதெல்லாம் சரிதான். ஆனால் உன்னை நம்ப வச்சு ஏமாத்துறவங்களை நினச்சி நீ வருத்தப்படவே கூடாது என் செல்வமே. உன்னை ஏமாற்றியவர் நிச்சயம் வருங்காலம் முழுவதுமே வருந்தும் காலமாகத்தான் இருக்க போகுது. நீ அதை பற்றி கவலைப்படாத. உனக்கு கெடுதல் செஞ்சுட்டு இந்த உலகத்தில் யாராலும் நிம்மதியாக வாழ முடியாது. வாழவும் நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. என்ன நடந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு கடந்து போவதுதான் வாழ்க்கை. உன் வாழ்க்கையிலையும் கவலை, கஷ்டம், அவமானம், தோல்வின்னு எது வந்தாலும் எதையும் பொருட்படுத்தாமல் அனைத்தையும் கடந்து செல்ல தயாராக இரு. தேவையில்லாத பழிகளையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் கேலி பேச்சுக்களையும் நீ பெருசா பொருட்படுத்த வேண்டாம் என் செல்வமே.
ஏன்னா மனிதரெல்லாம் இதுவே தனக்கு நடந்தால் கஷ்டப்பட்டு வருந்தி வேதனை செய்வாங்க. ஆனால் அடுத்தவன்னா சுலபமாக துரோகம் செஞ்சிருவாங்க. சுலபமாக ஏமாற்ற வாய்ப்பு கிடைச்சா ஏமாற்றி அடுத்தவரை கேலி செய்து சிரித்து சந்தோஷப்பட்டு வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இது எதையுமே சந்திக்க முடியாமல் மனிதன் வாழ்க்கையை வாழ முடியாததாகத்தானே இருக்கிறது. மீண்டும் மீண்டும் நீ தோல்வி அடைகிற, மறுபடியும் மறுபடியும் அடுத்தவங்க உன்னை ஏமாத்துறாங்கன்னா அப்போ நீ என்ன தெரியுமா ஒரு விஷயம் யோசிக்கணும். நீ நம்பும் நபர் உண்மையா இல்லை துரோகியா என்பதை உணர வேண்டும் என்பதில் தெளிவான ஆளாக இரு. இன்னுமே கூட யார் நல்லவங்க யார் ஏமாத்துறாங்கன்னு தெரியாத அப்பாவி பிள்ளையாக யதார்த்தமான வெகுளித்தனமோடு கூடிய ஆளாக தானே நீ இருக்கிறாய். உன்னை யாரு எந்த இடத்துல வச்சிருக்காங்க, உனக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்கன்றத முதல்லையே தெரிஞ்சுக்கணுமே தவிர அவங்க உன்னை ஏமாற்றிய பிறகு புரிந்து கொள்ளாதே. உன்னை ஏமாளியாக நினைக்கும் மனிதர்கள் கண் முன்பாக நீ கோமாளியாக இருந்து விடாமல் தெளிவான பிள்ளையாக அவர்கள் ஏமாற்றும் முன்பாகவே அவர்களிடமிருந்து ஒதுங்கி இருந்துவிடு. உன்னுடைய தாயின் வயிற்றில் நீ கருவறைக்குள்ள தனியாக இருக்க பயிற்சி பெற்றுவிட்டாய்தானே. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்துல யார் உன்னை விட்டு போனா என்ன வந்தா என்ன, எதையும் பெருசா நினைச்சு வருத்தப்படாத. தனிமையே கிடைத்தாலும் அதை விரும்பி ஏற்றுக்கொள். அந்த தனிமையவே உனக்கு இனிமையான விஷயமாக நான் மாற்றி கொடுக்கிறேன். நிறைய பேர் கூட்டமாக சொந்தமாக உறவுகளாக இருக்கும்போது நீ வலிமையாக இருக்கிறாய் என்பது அர்த்தம் கிடையாது. நீ தனிமையில் இருக்கும்போதும் யாருமே உனக்கு உதவி செய்ய வராத போதும் எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உனக்கு வரும்போதும் கூட நீ அதை தைரியமாய் சமாளிக்கிறாய் என்றால்தான் நீ வலிமையான பிள்ளையாக இருக்கிறான்னு அர்த்தம். நிச்சயமா உன் அப்பன் முருகன் நானும் உனக்கு துணையா நின்று உன் வாழ்க்கையை அதிர்ஷ்டம் நிறைஞ்சதா மாற்றியமைச்சு நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உனக்கு நடக்கும்படி செய்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நீ கற்றுக்க வேண்டிய முக்கியமான பாடம், உனக்கும் நேரங்காலம் நிச்சயமாக மாறும், உனக்கான நல்லது நிச்சயம் நடக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் எல்லாத்தையும் பொறுத்துக்கிறணுங்கிறது தான். பொறுமை என்பது நிச்சயம் உன் வாழ்க்கையை பொக்கிஷமாக மாற்றியே தீரும். நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் பின்னால் நிற்கிறவங்களுக்கெல்லாம் உன்னை பிடிக்கும், உனக்கு நல்லது தான் செய்கிறதுக்காக உனக்கு துணையை ஆதரவாக இருக்காங்கன்னு நம்பவும் வேண்டாம். அதில் எத்தனை பேர் உன் முதுகில் குத்த போகிறாங்கன்ற யோசனையோட விழிப்புணர்வோடு கவனமாக நீ எப்போதும் இருந்துக்கோ.